தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதியும் பழம்பெரும் அரசியல்வாதி, இலக்கிய செல்வர், தமிழறிஞர் என்று அனைவராலும் அன்போடு குமரி ஆனந்தன் என்று அழைக்கப்படுகின்ற குமரி ஆனந்தன் அவர்கள் இன்று வயது மூப்பின் காரணமாக இயற்கை எய்தினார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் என்னும் இடத்தில் பிறந்தார். அவரது இயற்பெயர் அனந்தகிருஷ்ணன் ஆகும். அதே பின்னாளில் குமரி ஆனந்தன் என்று அன்போடு அழைக்கப்பட்டது. இவரது தந்தை ஹரிகிருஷ்ணன் சுதந்திர போராட்ட தியாகி ஆவார். அதனால் இவருக்கும் தமிழ் மீதும் நாட்டின் மீதும் பற்று அதிகமாக ஏற்பட்டது. இவர் சிறுவயது முதலே காந்திஜி அவர்கள் மீதும் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மீதும் தீராத பற்று இருந்தது. இதன் காரணமாகவே பின்னாளில் அவர்கள் இருவரும் இருந்த Congress கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு நாற்றுப்பணியை செய்தார். இவர் ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐயா பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார்.